சொல்லுகிறீர்கள் என்று அவர் அவரிடம் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். பாசத்திற்குரிய எமதருமை மக்களே, நம்முடைய பாதுகாவலர் உலக மீட்பருடைய திருவிழாவை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே இறை சிந்தனையாக நற்கருணை உயிருள்ள உயிர் தரும் உணவு என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். 1980களிலெல்லாம் இந்த பகுதி தேரிக்காட்டு பகுதியிலே மழை இல்லை, வறுமையால் பல குடும்பங்கள் சென்னை நோக்கி படையெடுத்தன. அப்படி ஒரு மனிதன் இங்கிருந்து சென்னைக்கு சென்று தொழில் செய்து ஒரு உணவகம் நடத்துகிறார். அவர் மிகப்பெரிய உணவகத்தினுடைய அதிபராக இருக்கிறார். அவரிடம் நிருபர் கேட்டார், உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத உணவு நீங்கள் தயாரித்தது, நீங்கள் உண்டது, எதை நீங்கள் சிறப்பாக கருதுகிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், 1986ஆம் ஆண்டு நான் சென்னைக்கு சாத்தான்குளத்திலிருந்து கிளம்புகின்ற பொழுதெல்லாம் பேருந்துகள் கிடையாது. என்னுடைய தாய் வறுமையில் வாடின, என்னுடைய தந்தை பனையேறுகின்றிருந்தவர் தான். ஒருவேளை உணவுக்கு கூட நாங்கள் கடினப்பட்டோம். என்னுடைய தாய் எனக்கு திருவள்ளூர் பேருந்திலே எப்பொழுதாவது தான் சென்னைக்கு வரும், எப்படியாவது பிழைத்துக்கொள்ளும் மகனே என்று ஒரு மஞ்சப்பையில் 2 ஆடைகளை கொடுத்து அனுப்பினாள். உணவுக்கு வழி கிடையாது. நான் அந்த பேருந்திற்கு முன்பாக இருந்த ஒரு பெரிய சில்வர் ட்ரம்மில் இருக்கின்ற தண்ணியை மட்டும்தான் குடித்து கொண்டு வந்தேன். எல்லோரும் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஒரு இரவு 9 மணிக்கு ஒரு பேருந்து நிலையத்திலே ஒரு உணவகம், பேருந்தானது ஒரு உணவகத்தில் நிறுத்தப்பட்டது. எல்லோரும் இறங்கி உணவு சாப்பிடச் சென்றார்கள். எனக்கு உணவு சாப்பிட வழி இல்லை. எனக்கு இடதுபுறமாக இருந்த அந்த இருக்கையிலே ஒரு தாய் 2 பிள்ளைகளோடு இருந்தாள். அவள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணவுகளை புளியோதரையை உருட்டி உருட்டி கொடுத்து கொண்டிருந்தாள். நான் அதை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த தாய் கேட்டாள், ஐயா நீ எந்த ஊர்லேருந்து வார அப்படின்னு சொன்னா, எம்மா நான் சாத்தான்குளத்திலிருந்து வாரேன். ஐயா உனக்கு சாப்பாடுக்கு யாரும் கூட வரலையா? வரல. சாப்பாடுக்கு யாரும் காசு கொடுத்தாங்களா? இல்லை. சரியா நீ வா, நீ யார் பெற்ற பிள்ளைய, நீ என் பிள்ளை தான், நீ வா உட்காரு என்று பேருந்தில் அந்த இரவிலே அவருடைய தன்னுடைய மகள்களுக்கு கொடுக்கின்ற பொழுது எனக்கும் அவள் அந்த புளியோதரை உருட்டி கொடுத்தாள். அந்த உணவுதான் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத உணவு என்று அந்த தொழிலதிபர் சொன்னாராம். ஆம் அன்பு மக்களை, முகம் தெரியாத மனிதனுக்கு அந்த தாய் உதவி செய்ததை அவர் மறக்காமல் இருப்பது போல ஆண்டவர் நமக்கு முகம் தெரிந்தவராக அந்த ஒருவேளை உணவு அவருக்கு கொடுத்தார். ஒரு நாள் உணவு நமக்கு ஆண்டுதோறும் நாம் உயிரோடு இருக்கின்றவரை நமக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்றைய முன்னுரையே உங்களுக்கு மிகப்பெரிய மறையுரையாகத்தான் இருக்கிறார். முன்னுரையிலே மிக அற்புதமாக சொல்லப்பட்டது. அதிலே இரண்டு கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். முதலாவதாக இஸ்ரேல் மக்களோட ஒரு இனத்திற்கு ஆண்டவர் உணவு கொடுக்கிறார். எல்லா இனத்துக்கும் கொடுக்கவில்லை. எகிப்து இனத்திற்கு கொடுத்தாரா? பாபிலோனியருக்கு கொடுத்தாரா? இல்லை, இஸ்ராயேல் இனத்திற்கு மட்டும்தான் உணவு கொடுத்தார். அவர்கள் பாலைவனத்தில் அடிமைகளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் உணவிற்கு கேட்கிறார்கள். எல்லாரும் அசைவு பிரியராகி போனார்கள். சைவம் என்பது இன்றைய காலகட்டத்தில் சொல்லப்பட்டாலும் அவர் என்ன கேட்கிறார்கள்? நல்லா தான் இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு. அவர்களுக்கு மன்னா கொடுக்கிறார். மன்னா கொடுக்கிற என்ன சொல்லி கொடுக்கிறார்? 2 படி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆளுக்கு 2 படி தான், 2 படி எடுத்துக்கலாம். அங்கே 1.75 படி இருந்தால் என்ன ஆகும்? 2 படி ஆயிரும். சரி, 2 படிக்கு மேலே இருந்தால் என்ன ஆகும்? அழுகி போகும். இன்றைக்கி நமக்கு அசனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இங்கே ஒரு ஆளுக்கு இவ்வளோதான் சாப்பாடு, கூடுனாலும் உங்களுக்கு குறைஞ்சிரும், குறைஞ்சாலும் கூடிரும். இஸ்ரேல் மக்கள் அதையெல்லாம் எடுத்து செல்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மாலையில் அவர் காடையை கொடுக்கிறார், காலையில் மன்னாவை கொடுத்து அவர்களை வழிநடத்துகிறார். அது உயிருக்காக கொடுக்கப்பட்ட உணவு, அது உயிருள்ள உணவு என்று சொல்லிவிட முடியாது. இஸ்ரேல் மக்கள் உயிரோடு வாழ்வதற்கு கொடுக்கப்பட்ட உணவு, அவ்வளவுதான். அதே வேளையில் நீங்கள் இன்னும் தொடர்ந்து பார்த்தோம் என்று தனி மனிதனுக்கு இறைவன் தனி மனிதனுக்கும் உணவு கொடுக்கிறார். எலியா இறைவாக்கினர் நாம் எடுத்து சாறிபாத்து கைம்பெண் எப்படி உணவு கொடுக்கிறார்? உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற மனிதனுக்கு முகம் தெரியாத அந்த சாறிபாத்து கைம்பனை வைத்து உணவு கொடுக்கிறார். என்ன நடைபெறுகிறது? நடந்து செல்கின்றார். அந்த பகுதி என்பது இஸ்ரேல் இனத்தை சார்ந்த மக்கள் அல்ல. சாறிபாத்து பகுதி என்பது யாவை இறைவனை தெரியாது, இங்கே இறைவாக்கு எலியா என்றெல்லாம் தெரியாது. அப்படி இருந்த பொழுதும் கூட அந்த இடத்திலே அவர் குடிப்பதற்கு தண்ணி தான் கேட்கிறார். எம்மா கொஞ்சம் குடிப்பது தண்ணி தான், சரிங்கிறார். இந்த அம்மா தண்ணி கொடுக்க போகுது, அப்படியே ஒரு அப்பம் சுட்டு கொண்டு வா. அவள் சொல்லுகிறார், கடவுள் மேல் ஆணை, எனக்கும் என்னுடைய மகனுக்கும் கொஞ்சம் கலையத்தில் என்னையும் அங்கே மாவும் தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த பெண்மணியானவள் யாரோ ஒரு மனிதன் என்று அவர் அங்கே உணவு கொடுக்கிறார். அங்கே மிகச்சிறந்த வகையில் நாம் பார்த்தோம் என்றால் அன்பு மக்களை, அந்த சாறிபாத்து கைம்பனுடைய பஞ்சதீரம் காலம் பஞ்சம் தீருகின்ற வரை அவளுக்கு மட்டுமல்ல அவளுடைய குடும்பத்தாருக்கும் இருந்தது. மிக முக்கியமான ஒரு வார்த்தை.
பஞ்சதீரம் காலம் வரை அந்த உணவானது கலயத்தில் எண்ணெயும் பானையில் மாவும் குறையவில்லை. யாருக்கு? அவளுக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தாருக்கும். நீங்கள் புதிய ஏற்பாட்டில் வந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். மீண்டுமாக முன்னுரையில் சொல்லப்பட்டது போல, யார் உணவு அருந்துவார்கள்? இறந்த இளைஞனை, இறந்த மனிதன் உயிர் தள்ளப்படுகிறான். ஆண்டவர் என்ன சொல்ல, உணவு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? உயிருள்ளவை மட்டும்தான் உணவு உண்ணும். இங்கே இருக்கிற எல்லோருமே உயிருள்ளவர்கள், அதனால் தான் நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். இறந்த விலங்குகளோ பறவைகளோ மனிதனோ உண்பதில்லை. எனவே உயிர் அங்கே ஆண்டவர் உயிர் கொடுக்கிறார், அதே வேளையில் உயிருள்ள உணவையும் கொடுக்கிறார். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் தானே இங்கே உணவாக இருக்கிறார். உணவு கொடுக்கின்றவராக ஆண்டவர் இருக்கிறார். உணவில் பங்கெடுக்கின்றவராக மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மத்தேயுனுடைய அழைப்பை ஏற்று ஆண்டவர் அவருடைய வீட்டில் உணவருந்துகிறார். தன்னையே உணவாக கொடுக்கிறார். அதுதான் உயிருள்ள உயிர் தருகின்ற உணவாக. இந்த உணவானது 2000 ஆண்டுகளாகவே எல்லோருக்கும் இங்கே உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் அதைத்தான் நாம் இங்கே திருச்சபையில் மிக அற்புதமாக கொண்டாடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இங்கே புனிதருடைய திருச்சபையுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் நற்கருணை மட்டும் அருந்தி வாழ்ந்த புனிதர்கள் இருக்கிறார். நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், நற்கருணை புனிதர்கள் என்று நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய வரும். அதில் எல்லோரும் நற்கருணை மட்டும் அருந்தி உயிர் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார். அதுதான் நற்கருணை. சாலக்குடிக்கு பல அதிசயங்கள் நடைபெறுவதாக சொல்கிறார்கள். எப்பொழுது நடைபெறுகிறது என்றால் எழுந்தேற்றத்தின் பொழுதுதான் நடைபெறுகிறது. இங்கே ஆண்டவருடைய உடல் அங்கே திருரத்தம் திருவுடலாக மாறுகின்ற வேளையில் ஜெபிக்கின்ற பொழுதுதான் அதிசயங்கள் நடைபெறுகிறது. இணைய அன்பு மக்களை, நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு அதிசயம் நடைபெற வேண்டும் என்றால் நாம் இந்த திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும். அதுதான் உயிருள்ள உயிர் தருகின்ற உணவு. அதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையிலே இந்த திருப்பலியை தாண்டி ஏன் நம் நற்கருணையை 24 மணி நேரமும் ஆலயத்தில் வைத்திருக்கிறோம்? எந்த திருச்சபைக்கும் இல்லாத ஒரு பெருமை, எந்த மதத்திற்கும் கிடைக்காத ஒரு பெருமை, அதை நாம் பயன்படுத்துவதில்லை. ஆண்டவரை திருப்பலி நேரங்கள் தவிர்த்து வந்து சந்திக்கின்ற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள. நீ நற்கருணையில் செலவிடப்படுகிற நேரம் ஒருபொழுதும் வீண் போகாது. நற்கருணையில் வந்து அமர்ந்து நீங்கள் ஆண்டவரோடு உரையாடுவது உங்களுக்கு உயிர் கொடுக்கும், உங்களை உயிருள்ளவர்களாக மாற்றும். அதுதான் இன்றைய தேவை. நாம் எதிலே நேரத்தை செலவிடுகிறோம்? செல்போனில் எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம்? செல்போனை பார்த்தெல்லாம் சிரிக்கிறோம். என் பிள்ளையை பார்த்து நான் சிரிக்கிற நேரத்தை போய் செல்போன் பார்த்து சிரிக்கிற காலகட்டம் அதிகமாகி போயிடுது. பேரப்பிள்ளைகள் விளையாடுவதை பார்த்து சிரிக்கின்ற தாத்தாக்கள் போய் செல்போனிலே இருக்கக்கூடிய நகைச்சுவையை கண்டு சிரிக்கின்ற சமூகமாக நம்முடைய சமூகம் மாறிவிட்டது. ஆண்டவரோடு உரையாடுகின்ற நேரம், அந்த நற்கருணை எழுந்தேற்றத்திலே நற்கருணை ஆண்டவரை தேடி வருகின்ற பிள்ளைகளா, அதுதான் ஆசீர்வாதம். உடைய பிள்ளைகளுக்கு, இளம் தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள். நற்கருணை என்றால் என்ன என்பதை சொல்லிக் கொடுங்கள். சொல்லிக் கொடுப்பதில்லை. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறீர்கள். பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துச்சுன்னா என்ன பாடம் படித்த, டீச்சர் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க, டியூஷன் உடனே டியூஷன் போயிடணும். அப்புறம் மறுநாள் காலை பள்ளிக்கு செல்கிறது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது சொல்லிக் கொடுக்கிறோம். இப்படி இளம் தலைமுறைக்கு நற்கருணை ஆண்டவரை சொல்லிக் கொடுங்கள். நற்கருணையில் எந்த என்று சொல்லிக் கொடுங்கள். நற்கருணை புனிதரை பற்றி சொல்லிக் கொடுங்கள். சொல்லிக் கொடுப்பதில்லை. நற்கருணை புனிதர்கள் என்றால் யாரென்றே தெரியாத பிள்ளைகள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே உயிருள்ள ஆண்டவர் அவர் தருகின்ற உணவை நாம் ஒவ்வொரு நாளும் உண்டு கொண்டிருக்கிறோம். அதை இளம் தலைமுறை கடத்துகின்ற பிள்ளைகளாக வாழ வேண்டிய வரத்தை இந்த இறை வழிபாட்டில் மன்றாடுவோம். இறை ஒவ்வொரு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.